Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால் இந்த வாரத்தில் நாம் தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிற ஒரு காரியம், விலகி நிற்கிற விசுவாசிகள். எப்படி இன்னைக்கு ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. நம்ம நேற்று பார்த்தோம், ஆண்டவர் சொல்கிறாரு, சீர்கெட்டு போன குமாரத்தியே நீ எந்த மட்டும் விலகி திரிவாய். அவர் வேதனையோடு சொல்கிறார், இன்னைக்கு சத்தியத்தை விட்டு விலகி இன்னைக்கு நம்ம ஆண்டவரை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆதி மனிதனாகிய ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய சந்நிதியை விட்டு என்ன பண்ணாங்க, விலகுனாங்கன்னு சொன்னேன். இப்போ இன்னைக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் எகிப்திலிருந்து கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். அவங்க சீனாய் வனாந்தரத்துக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் கர்த்தர் மோசட்ட சில விஷயத்தை சொல்லி, நீ போய் ஜனங்கள்கிட்ட சொல்லுன்னு சொல்லுவார். சரியா? இப்போ ஜனங்கள்கிட்ட அவர் சொல்லிட்டு வந்துடுவார். நான் அதை உங்களுக்கு ரெண்டாவது எடுத்து தரேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மோசே எங்கே இருப்பார்? மலை மேலே இருப்பார். பாருங்களா, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரத்தில் 7-8 வசனத்தை நான் சொல்கிறேன். அதில் ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை பாருங்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போய் எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்களுக்கு நான் விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள். எப்படி? அவர்களுக்கு நான் விதித்த வழியை எப்படி போயிட்டாங்களாம்? சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள். சரியா? அது மட்டுமல்ல, அவர்கள் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதற்கு பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேலரே உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள் என்றார். இவங்க எவ்வளோ சீக்கிரமாக கர்த்தருடைய வழியை விட்டு விலகினாங்க தெரியுமா? உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் கொஞ்சம் முன்னால் வந்தீங்கன்னா யாத்ராகமோ 19:1 போட்டிருக்கோம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 3ஆம் மாதம் முதல் நாளிலே சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்தார்கள். எகிப்திலிருந்து 3 மாதம் கழித்து தான் சீனாய் வனாந்தரத்தில் சீனாய்க்கு வர்றாங்க. அங்கே வச்சு முதல்ல ஒரு வார்த்தையை கர்த்தர் பேசுவார், உடன்படிக்கையை சொல்லுவார். நீங்கள் தயவுசெய்து படிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாம் என்னுடைய வார்த்தையெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து உங்கள்கிட்ட உடன்படிக்கை பண்ணுவேன், எனக்கு நீங்கள் சொந்த ஜனங்களாக இருப்பீங்கன்னு கர்த்தர் சொல்லுவார். அந்த வார்த்தையை வந்து இவர் யார்கிட்ட சொல்லுவார்? ஜனங்கள்கிட்ட வந்து சொல்லுவார். நான் படிக்கிறேன் பாருங்கள், யாத்திராகமம் 19:7-8 படிக்கிறேன். மோசே வந்து ஜனங்களின் மூப்பரை அழைப்பித்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகளையெல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய், எப்படி மொத்தமாக சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க? கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் செய்வோம் என்றும் பிரதித்துரம் சொன்னார்கள். ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தரிடத்தில் தெரிவிக்கிறார். எப்படி? ஆண்டவரே, மக்கள்லாம் சொல்லிட்டாங்க, நீங்க சொன்னபடியெல்லாம் எங்க மக்கள் செய்வேன்னு சொல்லிட்டாங்க.
கவனிங்க. இப்போ என்ன பண்ணாரு? அப்படியே சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்றாருன்னா மலை மேலே ஏறி போயிடுறாரு. 40 நாள் தாங்க ஆச்சு. எத்தனை நாள் தான் ஆச்சு? 40 நாள் தாங்க ஆச்சு. அதுக்குள்ள கர்த்தருடைய வழியை விட்டு என்ன பண்ணியாச்சு? விலகியாச்சு. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, எப்பா நீ சீக்கிரமாக இறங்கிப்போ, நீ எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உன்னுடைய ஜனங்கள் தங்களுடைய வழிகளை கெடுத்து நான் அவர்களுக்கு கற்பித்த என்னுடைய கற்பனையை விட்டு என்ன பண்ணிட்டாங்க? விலகிட்டாங்க. விக்கிரக வழிபாடு செய்யக்கூடாது என்கிறது தேவனுடைய தீர்க்கமான காரியம், தீர்க்கமான வார்த்தை. இன்னைக்கு சபைக்குள்ள வேறு விதமாக விக்கிரகம் உள்ள வந்திருக்கு. ஒரு சில சபைகளில் விக்கிரகத்தை உள்ள வச்சுட்டு சொல்றாங்க, நாங்கள் சிலையை வச்சிருக்கோம், சொரூபத்தை வச்சிருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க. விக்கிரக வழிபாடு கூடாது. இன்னைக்கு சபை விலகிட்டு, ஆதி திருச்சபையில் விக்கிரகம் கிடையாது. இடையில் வந்த பாபிலோனி இல்லைன்னா ரோம கலாச்சாரம், அந்த ரோமானியர்கள் தான் உள்ளுக்குள்ள கொண்டாந்தாங்க அந்த விக்கிரகத்தை, சிலையை. அப்போ சபை என்ன பண்ணிட்டு சத்தியத்தை விட்டு விலகிட்டு. இன்றைக்கு சபை சத்தியத்தை விட்டு விலகி நிற்கு, விசுவாசிகளும் விலகி தான் நிற்கிறாங்க. இன்னைக்கு விக்கிரகம் என்கிறது வேற ரூபத்தில் உள்ள வந்துட்டு, பொருளாசை என்கிற விக்கிரகம். அவர்கள் ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்குனாங்களாம், உண்டாக்கி அதை பணிந்து கொண்டாங்களாம். இன்றைக்கு பைபிளை புதிய ஏற்பாடு சொல்லுது, விக்கிரக ஆராதனை ஆகிய பொருளாசைன்னு போட்டிருக்கு. இன்னைக்கு சபைக்குள்ள பொருளாசை என்கிற விக்கிரக ஆராதனை உள்ள வந்துட்டு, அதனால கர்த்தர் விதித்த கற்பனையை விட்டு சபை என்ன பண்ணிட்டு விலகிட்டு, சபை மக்கள் விலகிட்டாங்க. உங்களை கொஞ்சம் யோசிங்க. மோசக்கிட்ட சொல்றாரு, போப்பா போய் சொல்லு, நான் விதித்த கற்பனையை விட்டு என் வழியை விட்டு அவங்க விலகிட்டாங்கன்னு கர்த்தர் வேதனைப்படுறாரு. இன்றைக்கும் அதே வேதனையை கர்த்தர் பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு திருச்சபை ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி விட்டார்கள். கர்த்தர் விதித்த வார்த்தைகளை விட்டு, கற்பனைகளை விட்டு, நியமங்களை விட்டு விலகிட்டாங்க. இங்க நாளைக்கு நான் இன்னொன்று காமிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you.